Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்பிக்கையோட இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா, குட்டியாக அழகாக நடந்து முடிஞ்ச என்னோடய வளைகாப்பு வீடியோ தான் உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்கான மூமெண்ட்ஸ்லாம் இதில் நிறைய இருக்க போகுது. வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் நம்ம வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ண எனக்கு இன்னும் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். அப்புறம் நான் ஒவ்வொரு தடவையும் சொல்கிற விஷயந்தான், இந்த வீடியோவில் ஏதோ ஒரு மிஸ்டேக் இருந்தாலோ இல்லை தப்பான கருத்துக்களை பதிவிட்டிருந்தாலோ மறக்காமல் கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். அதை நான் நெக்ஸ்ட் வீடியோலேருந்து கரெக்ஷன் பண்ண ட்ரை பண்ணுறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இது ஃபங்க்ஷனுக்கு முந்தின நாள் எடுத்த வீடியோ தாங்க. ப்ரெக்னன்சி டைமில் எல்லோரும் ஆசைப்படுற ஒரு ஃபங்க்ஷன்னா வளைகாப்பு ஃபங்க்ஷன் தாங்க. அதை ரொம்ப பெருசாக கிராண்டாக பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, தன்னோட வசதிக்கேற்ப தெய்வமாக அவங்களால முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப அழகாகவே பண்ணி கொடுத்துருந்தாங்க. வளைகாப்பு ஃபங்க்ஷன் எடுத்துக்கிட்டாலே கல்யாண சாரி, கல்யாண வேஷ்டி சட்டையும் தான் கட்டுவாங்க. அதுக்கு தனியாக ட்ரெஸ் எல்லாம் எதுவும் எடுக்க மாட்டாங்க. அது போல் தான் ஃபஸ்ட்டு வளைகாப்பு முடிச்சுட்டு கழட்டி வச்சுருந்த வேஷ்டி சட்டையெல்லாம் இங்கே தான் இருந்துச்சு தெய்வமாக வீட்டில். அதையெல்லாம் வந்து தெய்வமாக பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டு போயிட்டாங்க. அப்புறம் தட்டு வரிசை வைக்கிறதுக்கு பெரிய தட்டு எதுவுமே எங்கள் வீட்டில் இல்லை. கையோடு அதையும் சேர்ந்து தான் பேக் பண்ணி வச்சுட்டு போயிருந்தாங்க. அப்புறம் மார்னிங் டிஃபனுக்கு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் குஷ்பி இட்லிக்கு சொல்லிடலான்னு ஒரு யோசனை. அதனால் ஆர்டர் சொல்லிவிட்டு பக்கெட்டையும் வச்சுட்டு வந்துட்டேன். முந்தின நாளே ஆர்டர் சொன்னால் மட்டும்தான் செஞ்சு வைப்பாங்க. சடனாக போய் நம்ம கேட்டோம்னா முகூர்த்த நாளில் குஷ்பி இட்லிக்கு ரொம்ப டிமாண்டாக இருக்கும். அப்புறம் தெய்வமாக லஞ்சுக்கு சேமியாக தான் செஞ்சுட்டு போயிருந்தாங்க. நான் வரேன்னு தெரிஞ்சதுமே அதுலேயும் மிச்சம் வச்சுட்டு நீ சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வந்ததுமே அதை போட்டு சாப்பிட்டு கையோட அதையெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு எல்லா திங்ஸும் கரெக்டாக இருக்கான்னு கிராஸ் செக் பண்ணிகிட்டு இருந்தேன். தெய்வமாக எப்போவுமே அந்த ஈய வட்டலில் தான் சாப்பிடுவாங்க. ஏமா புதுசாக எவ்வளவோ தட்டு வந்துருச்சுல அதில் சாப்பிடு அப்படின்னு சொன்னால் கேட்கவே மாட்டாங்க. நம்ம எப்பயுமே பழசை மறக்கக்கூடாது. நான் ஒவ்வொரு தடவையும் அதில் சாப்பிடும்போது நம்ம எந்த நிலமையிலேருந்து எந்த நிலைமைக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறத எனக்கு ஞாபகத்துக்கு வரும். நான் எப்பயும் அதை மறக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நான் இதில் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்களும் இது போல தான் பழசை மறக்கக்கூடாதுன்னு என்னெல்லாம் திங்ஸ் வச்சுக்கிறீங்கன்னு மறக்காமல் எங்களோட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நிஷாந்த் குட்டி கொஞ்சம் நேரம் அந்த தட்டுகளை கட்டில் மேலே அடுக்கி வச்சு விளையாண்டுட்டு இருந்தான். இந்த குழந்தைகளுக்கு மட்டும் இந்த கிச்சன் ஐட்டம்ஸில் என்னதான் கிரேஸ் இருக்குமோ தெரியல. எவ்வளோதான் விளையாட்டு பொருள் இருந்தாலும் அதில் தான் விளையாட ஆசைப்படுறாங்க. உங்கள் வீட்டு குழந்தைக்கு இதே போல் தானே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நைட்டே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு மார்னிங் உங்கள் வீட்டுக்கு வந்து நல்ல நேரம் பார்த்து பலகாரம் கொடுத்து உங்களை கூட்டிகிட்டு வந்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஆனால் அந்த பிளான் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. என்னோடய சைடு இருந்து நான் என்ன சொன்னேன்னா, இந்த மாதிரி எல்லோரும் மீட் பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு நாள் தான் சந்தர்ப்பம் கிடைக்குது. அந்த டைமில் நீங்கள் அங்கேயும் நான் இங்கேயும் இருக்கிறது எனக்கு ஏதோ தனியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். அதனால் எல்லோரும் நைட்டே இங்கே வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். உடனே அம்மா அக்கா கால் பண்ணி கேட்டுட்டு சரின்னு சொல்லிட்டாங்க. தெய்வமாக சரின்னு சொன்னோன்னே எல்லாத்துக்கூடயும் ரொம்ப நாள் கழித்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை நினச்சி ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். இப்போ இருக்கிற பிஸி ஸ்கெடியூலில் எல்லோரும் மீட் பண்ணுறதே பெரிய விஷயம். அதுவும் ரொம்ப முக்கியமான விசேஷமாக இருந்தால் மட்டும்தான் நைட்டில் போய் ஸ்டே பண்ணுற மாதிரி வருவோம். இல்லாட்டி டைமுக்கு போவோம், ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுவோம், சாப்பிட்டுட்டு அப்போயே ரிட்டன் வந்துடுவோம். தெய்வமா வீட்டிலேருந்து எல்லா திங்ஸும் எடுத்துகிட்டு வந்த கையோட என்னோடய சாரியும் ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணி வச்சிடலான்னு அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருந்தேன். என்கிட்ட இருக்கிறதுலே காஸ்ட்லியான சாரீனா அது கல்யாண சாரீ மட்டும்தான். எங்கள் ஊர் சைடெல்லாம் அம்மா தான் கல்யாண சாரீ எடுத்து தருவாங்க. அதனால் தெய்வமாக 4000 ரூபா ஸ்பெண்ட் பண்ணி எடுத்து கொடுத்தாங்க. எனக்கு அதுவே ரொம்ப காஸ்ட்லியாக தெரிஞ்சுது. 4000மோ 40,000மோ அது ஒரே தடவை தான் கல்யாணத்துக்கு கட்டுவோம். அதுக்கப்புறம் பீரோவில் தான் தூங்க போகுது. அது போல் தான் என்னோடய சாரியும் கிட்டத்தட்ட இப்போ 7 வருஷம் ஆக போகுது. அந்த சாரியை நான் 2 தடவை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்கள் கல்யாண சாரியை நீங்கள் எத்தனை தடவை வியர் பண்ணியிருக்கீங்கன்னு மறக்காமல் என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த சாரீ கொஞ்சம் பெரிய பார்டராகவும் ஹெவி ஒர்க்கோடு இருக்கும். அதனால் அயன் பண்ணி வச்சுட்டா காலையில் கட்டுறதுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப குயிக்காகவும் கட்டிடலான்னு சொல்லி முந்தின நாளே அயன் பண்ணி வச்சுட்டேன். என்னோடய சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு குட்டியாக ஒரு ஷாப்பிங் இருந்துச்சு, அதுக்காக நான் கிளம்பிட்டேன். அங்கே பார்த்தீங்கன்னா அண்ணா அண்ணி குழந்தைங்க எல்லாருமே வந்து பஸ் ஸ்டாண்டில் ஜாயிண்ட் ஆகிட்டாங்க. எல்லோரும் ஜாயிண்ட் ஆகி மீட் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட மணி 7 ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போய் சமைக்கிறதுக்குள்ளே குழந்தைகளுக்கெல்லாம் தூக்கம் வந்துரும்னு சொல்லி அங்கேயே அவங்களுக்கு விருப்பமானதை வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு போயிட்டோம். அதுக்கப்புறம் அம்மா இருந்துட்டு குழந்தைகளெல்லாம் பஸ் ஸ்டாண்டில் வச்சு சமாளிக்க முடியாது, நீங்கள் ஒரு 4 பேர் மட்டும் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி குழந்தைகளெல்லாம் கூட்டிகிட்டு அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. சரின்னு சொல்லி அவங்கள ஆட்டோ பிடிச்சி அனுப்பி விட்டுட்டு ஃபஸ்ட்டு ஸ்வீட்டோடு ஆரம்பிக்கலான்னு ஸ்வீட் கடைக்கு போய் ஸ்வீட் எல்லாமே வாங்கிட்டு அடுத்து ஃபேன்சி கடைக்கு போயிட்டோம். எனக்கு ஃபேன்சி கடைக்கு போனோமே இப்போ trending இல் இருக்கிற அந்த ரெயின் ட்ராப் வளையல் மேலே ஒரு கிரேஸ் ஆயிடுச்சு. பார்க்கும்போது என்னமோ ரொம்ப ஆசையாக தான் இருந்துச்சு. ஆனால் செக்கப் வரும்போது 2-3 பொண்ணுங்க போட்டு வந்திருந்தாங்களா, அது ஒரு மாதிரி கலர் ஃபேட் ஆகி பார்க்குறதுக்கே நல்லாவே இல்லை. டக்குன்னு எனக்கு அந்த ஞாபகம் வந்துடுச்சு. அப்புறம் 2 அண்ணி இருந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, ரெயின் ட்ராப்ஸ் வளையல் எப்போ வேணால் போடலாம், கொத்து வளையல் இப்போ மட்டும்தான் நீ போட முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உடனே எனக்கும் அதுதான் சரின்னு தோணுச்சு. என்னோடய கை அளவு வச்சு கொத்து வளையல்லாம் 5 டஜனும், அக்கா அண்ணி கை அளவு வச்சு 2 டஜனும் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் எல்லா திங்ஸும் வாங்கிட்டு வீட்டுக்கு வரும்போது கம கமன்னு பருப்பு சாதம் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. ரீசெண்ட் டைமில் அக்கா இப்போ கவர்மெண்ட் ஸ்கீமில் இருக்கிற காலை உணவு திட்டத்துக்கு தான் வேலைக்கு போயிட்டுருக்கா. அங்கே செஞ்சு செஞ்சு ட்ரைனிங் போல் செய்யும்போதே அவ்வளோ ஹெவியாக மனம் அடிச்சுது. பார்க்குறதுக்கு மட்டும் இல்லாமல் சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம அக்காவா இந்த அளவுக்கு சமைச்சிருக்கா அப்படிங்கிற அளவுக்கு ஆச்சரியத்தில் நான் மூழ்கிட்டேன். ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் அக்கா எதுவுமே சமைக்க மாட்டா. ஏதாவது ஸ்பெஷலாக செய்யணுன்னா என்னத்தான் செஞ்சு தர சொல்லுவாள். இப்போ இந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கேன் அப்படிங்கும்போது ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. ரொம்ப நாள் கழித்து எல்லாத்துக்கூடயும் ஒன்றா உட்காந்து சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த ஹாப்பி மூமெண்ட்ஸோடய அடுத்து மருதாணி அரைக்க கிளம்பிட்டேன்.
அரைக்கிறதுக்கு முன்னாடி பெருசுங்கெல்லாம் எனக்கு வேண்டாம் உனக்கு வேண்டாம், நேரத்தில் தூங்குங்க, காலையில் நேரமாக எந்திரிக்கணும்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அரைச்சி வச்சனோ இல்லையோ தூங்கிட்டு இருந்த குழந்தை குட்டிகள்லாம் எந்திரிச்சு உட்காந்துட்டாங்க. மருதாணி அரைக்கும் போதே கிட்டத்தட்ட மணி 12 கிராஸ் ஆகிட்டு இருந்துச்சு. மருதாணி பார்த்ததுமே அட்வைஸ் பண்ண பெருசுங்கெல்லாம் நைட்டு 1 மணிக்கு எந்திரிச்சு வச்சுட்டு இருந்தாங்க. சரி, மருதாணி ஆசை யாரைத்தான் விட்டு வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போதே பெரியம்மா ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியை ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சாரீக்கு மேட்சாகவே எட்டுப்பட்டி ராசாலேருந்து பஞ்சு மிட்டாய் சாங் போட்டுவிட்டு ஜாலியாக ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. டான்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு படுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 2 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அப்புறம் எங்கிட்டு காலையில் நேரமாக எழுந்திரிக்கிறது, எல்லோரும் எந்திரிக்கும் போதே மணி 6 கடந்துட்டு இருந்துச்சு. நல்ல நேரம் என்னமோ 9 மணிக்கு மேலே தான். அதனாலேயே கொஞ்சம் ரிலாக்ஸாக வேலை செய்ய முடிஞ்சுது. எந்திரிச்சதுமே அக்கா எல்லாத்துக்கும் டீ வச்சு கொடுத்துட்டா. குழந்தை குட்டிங்கன்னு எல்லோரும் சேர்ந்து டீ குடிச்சிட்டு ஆளுக்கு ஒரு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். குழந்தைகளும் அவங்க பாடாக யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் ஆட்டோவில் ஏறி விளையாண்டுட்டு இருந்தாங்க. நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன்னா, சின்ன சின்ன வேலையான தேங்காய் துருவுறது, மிக்சி ஜார் அரைக்கிறதுன்னு சொல்லி ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். சாப்பாட்டு வேலையெல்லாம் அக்கா கையிலையும் அண்ணி கையிலையும் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. அவங்களும் நீட்டாக செஞ்சு முடிச்சிட்டாங்க. என்னெல்லாம் செஞ்சுருந்தாங்கன்னா, தக்காளி சாப்பாடு, புளி சாப்பாடு, தயிர் சாப்பாடு, தேங்காய் சாப்பாடு, லெமன் சாப்பாடுன்னு 5 சாப்பாடு செஞ்சுருந்தாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான திங்ஸ் மட்டும் வச்சு 7 தட்டு தான் ரெடி பண்ணியிருந்தாங்க. சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்ததுமே மொட்டை அம்மாவும் பெரியம்மாவும் ஒரு பக்கம் கட்டு சோறு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு வளைகாப்பில் என்னால் எந்த ப்ரொசீஜரையுமே பார்க்க முடியல. ஏன்னா அந்த அன்னைக்கு சரியான மழை, அதுவும் இல்லாமல் ஒருத்தர் விடாமல் எல்லாத்தையும் கூப்பிட்டதுனால கூட்டம் அதிகமாகிடுச்சு. அதனால் அவங்கள கவனிக்கிறக்கே சரியாக இருந்துச்சு. அதனால் எதையுமே கிளியராக பார்க்க முடியல. இப்போ வந்து அண்ணா, அண்ணி, அக்கா ஃபேமிலி மட்டும்தானே வந்திருக்காங்க. குவான்டிட்டி எல்லாமே கம்மியாக தானே செஞ்சோம். அதனால் எல்லாத்தையுமே பீஸ்ஃபுல்லாக பார்க்க முடிஞ்சுது. நிஷாந்த் குட்டிக்கு வேஷ்டி சட்டை கட்டினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி முந்தின நாளே அயன் பண்ணி கட்டி விட்டான். எனக்கு இது பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரே அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டான். உடனே என்ன பண்ணுறது, அவனை அழுக வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி வேறு காஸ்டியூம் மாற்றி விட்டுட்டேன். ஒரு பக்கம் தட்டும் ரெடி ஆயிடுச்சு, ஒரு பக்கம் பெரியம்மா கட்டு சோறெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அதுக்குள்ளே நாங்களும் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டோம். நேற்று சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணி வச்சது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளேயே நான் வியர் பண்ணிட்டேன். இந்த சாரியில் நான் எப்படி இருக்கேன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சாரீ எல்லாம் கட்டினதுக்கப்புறம் அண்ணி பூ வச்சு விட்டாங்க. தட்டெல்லாம் ரெடி ஆனதுமே குட்டீஸுகளும் ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு போய் வெளியே வச்சுட்டாங்க. ஃபஸ்ட்டு வளைகாப்பில் சரியான மழை பெஞ்சதுனால வீட்டுக்குள்ளேயே வச்சு அடைச்சி செஞ்ச மாதிரி இருந்துச்சு.
ஆனால் இதுக்கு அப்படி இல்லாமல் வெளியே கொண்டு வந்து ரிலாக்ஸாக காத்தோட்டமாக செஞ்சாங்க.
ஃபஸ்ட் எடுத்ததுமே பெரியம்மா பெரியப்பா தான் எல்லா ப்ரொசீஜரும் செஞ்சாங்க. பொட்டு சந்தனமெல்லாம் பூசி வளையல் போட்டுவிட்டு கட்டு சோறு எடுத்து மடியில் வச்சாங்க. நெக்ஸ்ட்டு அண்ணி வந்து தாலி சரடு கட்டி விட்டாங்க. அப்புறம் ஒரு ஒருத்தராக அக்கா மாமா, அண்ணா அண்ணி, அத்தை மாமா எல்லோரும் வந்து சந்தனம் பூசி வளையல் போட்டு விட்டாங்க. ஃபஸ்ட்டு வளைகாப்பில் எங்கள் சித்தி பெரியம்மான்னு எல்லாருமே வந்திருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் யாரையும் கூப்பிட முடியாமல் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு வளைகாப்பில் எங்கள் அம்மாவோட அக்கா தங்கச்சின்னு எல்லாருமே வந்திருந்தாங்க. ஆனால் அவங்க ஒருத்தர் கூட எனக்கு வளையல் போட்டு விடல. ஏன்னு கேட்டால்,
எங்கள் தாத்தா இறந்து 3 மாதம்தான் ஆயிருந்துச்சு. 6 மாதத்துக்கு சூடம் பற்ற வச்சுட்டு இருந்தாங்க. அந்த ரீசனுக்காக எல்லாருமே தள்ளி தள்ளி நின்றுக்கிட்டாங்க. எல்லாருமே வந்து நமக்கு எதுவுமே செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு.
ஆனால் சித்தி எல்லாமே சொல்லியிருந்தாங்க, அடுத்த தடவை வந்து சிறப்பாக பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த முறை இப்படி ஆகும்னு சொல்லி யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
இருந்தாலும் அண்ணா அண்ணி எல்லாம் வந்ததில் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி, ரொம்ப மன நிறைவாக இருந்துச்சு. இப்போ பொட்டு வச்சுட்டு இருக்கிறாள் இவ தான் என்னோட உடன்பிறப்பு, இவங்க தான் எங்கள் மாமா. எல்லாருமே வளையல் போடும்போது மெமரிஸ்க்காக ஒரு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் நிஷாந்த் குட்டியை சென்டரில் கூப்பிட்டு நிற்க வச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஒரே ஒரு ஃபோட்டோக்கு வந்து நில்லுமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதுக்கு வரவே மாட்டேன்னு சொல்லி ஒரே அடம் பிடிச்சி கடைசி வரைக்கும் ஒரு ஃபோட்டோ கூட நிற்கவே இல்லை. எல்லோரும் வளையல் போட்டதுக்கப்புறம் கடைசியாக பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதமும் வாங்கிக்கிட்டோம். எனக்கும் சரி எங்கள் அக்காவுக்கும் சரி எந்த ஒரு சுபகாரியத்துலையும் இந்த பெரியம்மா பெரியப்பா தான் முன்னாடி நின்று அம்மா அப்பா ஸ்தானத்தில் எல்லா முறையும் பண்ணுவாங்க. அது போல் தான் இன்றைக்கும் நல்லபடியாக வந்து எல்லா முறையும் பண்ணி கொடுத்தாங்க. ஆசீர்வாதம் வாங்கின கையோட எல்லோரும் சாப்பிட உட்காந்துட்டோம். நேற்று சொன்ன குஷ்பு இட்லி காலையில் நேரமாக போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இட்லிக்கு சாம்பார் சட்னி அரைச்சிட்டு கூடவே கொஞ்சம் உப்புமா 5 வகை சாப்பாடு வச்சு காலையில் டிஃபனை முடிச்சாச்சு. எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நல்ல நேரம் பார்த்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். எல்லாத்தையும் முன்னாடி ஆட்டோவில் வச்சு விட்டுட்டு நாங்கள் பின்னாடி டூ வீலரில் தான் போயிருந்தோம். ஏன்னா ஈவினிங்கே திரும்ப வர மாதிரி தான் பிளானு. வண்டியில் போகும்போது எல்லோரும் எங்களையவே பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலு. ஏன்னா நாங்கள் போட்டிருந்த காஸ்டியூமும் கெட்டப்பும் அந்த மாதிரி ஒரு மாதிரி ஷையாகவும் அதே சமயத்தில் ரொம்ப ஹாப்பியாகவும் ஃபீல் ஆச்சு. போனதுமே ஊர் என்ட்ரன்ஸில் இருக்கிற கோயிலில் சாமி கும்பிட்டு இந்த சந்தோஷம் எப்போவும் நிலச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி வீட்லேயும் சூடம் பற்ற வச்சு சாமி கும்பிட்டேன். வீட்டுக்கு வந்த கையோட எல்லாத்துக்கும் டீ வச்சு கொடுத்துட்டு இன்றைக்கி ரொம்ப முக்கியமான முகூர்த்த நாளுங்கிறனால எல்லாத்துக்கும் இன்னொரு ஃபங்க்ஷன் இருக்குதுன்னு சொல்லி ஒரு ஒருத்தராக கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே டாட்டா பாய் சொல்லி எல்லாத்தையும் வழி அனுப்பி விட்டுட்டு
நானும் அம்மாவும் சேர்ந்து ப்ரைவேட்டில் செக்கப் இருந்ததுனால அங்கே கிளம்பிட்டோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாத்துக்கும் thank you, உங்கள் ப்ரீஷியஸான டைமை என் கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்கு. இந்த குட்டியான வளைகாப்பு வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய், thanks for வாட்சிங்.